Day ten. தினம் ஒரு குர்ஆன் வசனம். குர்ஆன் வசனம். இது ஒரு ஷைத்தான் தான். தன் நண்பர்களைப் பற்றி அவர்கள் பலசாலிகள், கடுமையானவர்கள் என்று உங்களை அவன் பயமுறுத்துகிறான். ஆகவே நீங்கள் அவர்களுக்கு பயப்படாதீர்கள். நீங்கள் நம்பிக்கையாளர்களாயிருப்பின் எனக்கே பயப்படுங்கள். குர்ஆன் மூன்று நூற்றி எழுபத்தைந்து. திர்மிதி விளக்கம். குர்ஆன் மூன்று நூற்றி எழுபத்தைந்து. நபி முகமது செல் கூறினார், ஒருவர் இறைவனிடம் முழுமையாக தஞ்சம் அடையும் போது எந்த மனிதனுக்கும் பயப்பட தேவையில்லை. அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டவன் எந்த இடத்திலும் பாதுகாப்பாக இருப்பான். திர்மிதி இரண்டாயிரத்து ஐநூற்று பதினாறு. விளக்கம். இந்த வசனம் ஷைத்தான் மனிதர்களின் இதயத்தில் பயத்தை விதைப்பதை பற்றி பேசுகிறது. அவன் தனது ஆதரவாளர்களின் பலத்தை காட்டி நம்பிக்கையாளர்களை அச்சுறுத்த விரும்புகிறான். ஆனால் உண்மையான ஈமானுடையவர்கள் மனிதர்களுக்கும் உலகத்துக்குமான பயத்தை தாண்டி அல்லாஹ்வின் மீது மட்டுமே முழுமையாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் நம் பாதுகாப்பும் உதவியும் இறைவனிடமே உள்ளது. துவா. அல்லாஹும்ம சப்பித் குலூபனா வகவ்வினா அலா தாஅதிக். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களை உறுதியாக வைத்திருப்பாயாக. உனக்கு ஏற்புடைய வழியில் நடக்க எங்களுக்கு பலம் அளிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.